இந்த பேக்
அந்த பேக் இதை தூக்கி தந்து இதுதான் உங்களுக்கு அவ தந்த கிஃப்ட்டு.
பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் இப்ப அவை
ம் த தண்டை பாதுகாப்பை வச்சிருக்கான்னு இல்லை, தனக்கான பாதுகாப்புமே இல்லை. அந்த கடலை பாருங்க, இவ்வளோ அமைதியா இருக்கு. என்ன
ஆசையா இருக்கு பார்க்கவே,
ஒரு நல்ல அழகான பீச் மாதிரி இருக்கு, குளிக்கணும் போல இருக்கு.
அமைதியா இருக்கு சார். கொஞ்ச நேரம் இங்க இருந்தாலே எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் குறை.
போட் வருது போட்டிங் போறதுக்கு.
இங்க அதுல ஒரு கொட்டில் மாதிரி ஒண்ணு கட்டி இருக்கணும் புதுசா பாருங்க.
ம் அது கொட்டில் இல்லை,
அப்ப
ஓலை மேல போட்டுக்கிற ரெண்டு நாலு தாடி தாடி தெரியல.
ஏன் அது செய்திருக்கணும்
சரி ஓகே வாங்க, நாங்கள் போய் வந்தாலும் வேலை வீடியோ எடுப்போம்.
இலங்கை கொடி.
அன்பு தமிழஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
நான் உங்களோட சக்தி. நான்
இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா,
ரெண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டு விஷயங்கள் இல்லை, ரெண்டு சும்மா எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அது எப்படி வந்தான்னு சொன்னால் ஒரு உண்மையாகவே அது ஒரு சர்ப்ரைஸாக தான் வந்தது.
உம்
அதை பற்றி பார்க்க போகிறோம். மற்றது இலங்கை அரசியலை பற்றி கொஞ்சம் கதைக்க போகிறோம். எங்களோட அரசியலில் கடும் மாற்றங்கள் நிலவி இருக்குதானே, அப்போ அதை பற்றி
ஒரு முதல்வன் படத்தின பார்ட் டூ என்று சொல்லலாம். அப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது.
இப்போ ஓ எல்லா இது எல்லாரும் எடுத்தாலும் அந்த முதல்வன் படத்தை வச்சு தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அதை பற்றியும் கதைக்க போகிறோம். அரசியல் கதைக்கிற அளவுக்கு நாங்கள் இன்னும் வளரையில, ஆனால் வளரணும், வளர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ஆனா இது ஒரு கதைக்க வேண்டிய ஆஹ் இது கதைக்க வேண்டிய விஷயமும் கூட.
அரசியல் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
என்ன எங்கட ஒரு மீடியாவில நாங்களும் இருந்தோண்டு இதை பற்றி சொல்லாட்டி அது நல்லா இருக்காது.
ம் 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 கதைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்
அப்போ முதல் கட்டமாக அந்த கிஃப்டை பற்றி சொல்லுவோம். என்ன பிரச்சனை என்னன்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு அண்ணா ஃபோன் பண்ணவர், இந்த பக்கத்து ஏரியா இருக்க அண்ணா ஒரு ஆள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆள் கிஃப்ட் ஒன்று தந்தவா த கொடுக்க சொல்லி கொண்டு வந்து தரேன், இல்லை இல்லை நான் தானே வந்து எடுக்கிறேன்னு சொல்லி, ஏன்டா எனக்கு என்ன ஒன்றும் தெரியாது, போனால் தானே விசாரிக்கலாம்னு சொல்லி வந்து எடுக்கிறேன்னு சொல்லி போக அவர் ஒரு பேக்கை தூக்கி தந்து
ம் இந்த பேக்
அந்த பேக் இதை தூக்கி தந்து இதுதான் உங்களுக்கு அவர் தந்த கிஃப்ட்டு. ஒரு ரதி ஏதோ ஒரு பேர் சொல்லி நெதர்லாண்ட் போல இருக்கு நாடும் சொல்லி தந்தார். இப்படி கொடுக்க சொன்னோம் உங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுன்னு சொல்லி.
ம்
எனக்கு யாருன்றே தெரியாது, அடியும் தெரியாது நுனியும் தெரியாது. சரி ஃபோன் நம்பரையாவது தாங்கன்னு சொல்ல அவங்க தங்களோட ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி தான் எடுத்து கதைக்க, ஓம் தம்பி நாங்கள் வந்து நாங்கள் உங்களை சந்திக்கணும்னு சொல்லி ஒரு அக்கா தான் கதைச்சவா, சந்திக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணால் முடியலை, இனி மூன்று மாதம் கழித்து வருவோம் அப்போ சந்திப்போம் என்று சொல்லி தந்தவ. அது யார் என்ன எதுவுமே நமக்கு தெரியலை. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருந்தா கட்டாயம் எப்படியாவது ஒரு தொடர்பு கொள்ளுங்க. ம் ம்
எங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும். எனக்கும் இது சர்ப்ரைஸ் தான்.
ம்
சக்தி வேணும்னு அது கூட எனக்கு தெரியாது. பிற சக்தி தான் நான் அம்மா விட்ட நிக்க தான் சக்தி எனக்கு கால் பண்ணி காட்டினவர் வீடியோ கால். எங்களுக்கு ஒரு இது கிஃப்ட் வந்திருக்கு.
சரி, உள்ளுக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தா மைக் இருக்கு.
ரெண்டு மைக் இருக்குது, ஒரு மைக் ரெண்டு
நாங்க வச்சிருக்கிற மாதிரி எங்களுக்கு நார்மலா இந்த மைக் தான் கிடைக்கிறது, கணக்கு கிடைச்சிருக்கு முதல்ல மங்களாக்கள்.
ரெண்டு மைக் இருக்கு. ரெண்டு ஒன்று தந்திருந்தா கூட ஓகே, யூஸ் பண்ண ரெண்டு தந்திருக்கலாம். வேற ஒரு நல்ல மனசு எனக்கு தெரியல, அவங்கள கட்டாயம் சந்திக்கணும். சந்திச்ச அப்புறம் தான் அதை யூஸ் பண்ற ஐடியால இருக்கிறோம்.
ஆனா இந்த மைக்கு இந்த மைக் யூஸ் பண்ண வேணும் என்ன.
அதில் அதான் அவங்க யாருன்னு நமக்கு தொடர்பு கதைச்ச அப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம்னு வேண்டி இருக்கிறோம்.
நாங்க
ஸோ தந்ததுக்கு thank you.
மிக்க நன்றிகள் உங்களோட அன்புக்கு.
ரதி என்ற பேர் எனக்கு தெரியும், ஃபுல் நேம் தெரியல, ரதி ஏதோ நேதார்
இல்ல அவன் எனக்கு என்னன்னா அவ யோசிக்கணும் எங்களுக்காக இதை வேண்ட வேணுமென்று அவ்வளவு பிஸிக்குள்ளையும் ஒரு நேரம் ஒதுக்கி எங்களுக்காக ஆஹ்
யாருண்டே தங்களை காட்டிக்கொள்ளாத மாதிரி அதான் எனக்கு தெரியும். அதை தெரிஞ்சு கொள்ளணும் பார்ப்போம். நீங்கள் பார்த்தா கட்டாயம்
எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
சரி. ஓகே, நாங்கள் கதைக்க வலிக்கிட்ட முக்கியமான டாபிக்கு நாங்கள் இது வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ கதைக்க போகிற விஷயம் இலங்கை அரசியல்.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியா உங்களை எல்லாருக்கும் தெரியும் Anurakumaara Dissanayake அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கார்.
ம் ம்
ரெண்டையோட ஒரு கிழமை எலெக்ஷன் முடிஞ்சு
அப்படி பேர் சொல்லாம அர்ஜுனன் சொன்னாதான் எல்லாம் தெரியும். முதல்வன் பட அர்ஜுனன் சொன்னாதான் தெரியும்.
தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர் அவர் உண்மையாவே எங்கட நிறைய பேர் எதிர்பார்க்கல.
என்ன
அவர் கூட எதிர்பார்த்திருப்பாரோ தெரியா, தான் ஜனாதிபதியா வருவேன்ட்டு.
முதலாவது இடதுசாரி கட்சி தலைவரோட இடதுசாரியில இருந்து முதலாவது ஜனாதிபதியானவர் இவர் தானே.
இல்ல அவரே யோசிச்சிருப்பாரோ தெரியாதான் அரசியல் ஜனாதிபதியா வரக்கூடிய. ஏண்டா சஜித்துக்கும் ரணிலுக்குமான போட்டி தான் இங்க நடந்து கொண்டு இருந்த இடத்த யாருண்டே தெரியாத ஒரு அது ஒரு சமயம் இருந்துச்சு. அவர் வந்தது ஹீரோ மாதிரி வந்தார்.
ஹீரோ மாதிரி தானே, என்ன ஹீரோ என்ட்ரி மாதிரி
ஆனா உண்மையாவே வந்தவர் நல்ல விஷயங்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் வரும்போது அவருக்கு கிடைச்ச வரவேற்பை விட இப்ப அவருக்கு எவ்வளவோ பெரிய வரவேற்பு.
பலத்த வரவேற்பு கிடைச்சு கொண்டு.
போட் போடாத அவருக்கு போட் போடாதக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்கோம். ஐயோ நானும் போட்டிருக்கலாம் நானும் போட்டிருக்கலாம், இவர் வந்ததுக்கு இவர் அரசியலுக்கு வந்ததுக்கு எந்த பங்களிப்பும் இருந்திருக்கலாம் என்று சொல்லி உண்மையா எந்த பங்களிப்பும் இருந்தது ரெண்டாம் தரப்பா தான் இருந்தது. நான் விருப்பவாக்கி போட்டேன் மூணு பேருக்கு, ரெண்டாவது தான் இவருக்கு போட்டேன். அதுல ஓகே, நீங்க ஒரே ஒரு ஆளு தான் போட்டவா? சரி ஓகே.
உம்
இப்ப நாங்க கதைக்கு போறோம். என்ன அரசியல், அவர் என்னென்ன செய்திருக்கிறார் இது நாள் வரைக்கும்.
அவர் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாருங்கிற நாட்டுல.
அவர் வந்து அவர் வந்து இவ்வளவு ஒரு ஒரு கிழமை ஒரு கிழமையும் மூன்று நாளும் ஏதோ வந்து அதுக்கு அந்த இவ்வளோத்துக்குள்ள இன்னும் மாற்றம் அவர்
ஒரு கிழமைக்குள்ள நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கட்ட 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 கட்டன்னு கணக்க மாற்றங்கள் வந்துட்டது.
நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறார். அது என்னென்ன செய்திருக்கிறான்றதை நாங்க பார்ப்போம். அவர் வர முதல் அவர் சொன்ன நிறைய ஒரு இருபத்தி மூன்று இது சொல்லியிருக்கார் போல எனக்கு. அதுல சில செய்ய வேண்டிய சில சில விஷயங்களை செய்திருக்கார்.
நான் தான் செய்ய வேண்டிய விஷயங்கள்
கேதியா ஏதோ முக்கியமான ரெண்டு விஷயம் சொல்ல போறோம். அவர் என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்ல, அவர் வந்து தான் ஜனாதிபதியா பதவியேற்ற பிறகு தான் ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்கேன்.
ம்
அந்த ரெண்டுக்குள்ளேயும் பல விஷயங்கள் உள்ளடங்குது.
ம் ம்
அவர் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு இதுல சொல்லி காட்டுறேன், சரியா?
ஆ சொல்லுங்க.
முதலாவது விஷயம் வந்து சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம். அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள உயிர்ப்பிப்போம்.
சரி.
இது எனக்கு உண்மையிலேயே மிகவும் பிடிச்சிருக்கு.
ம்
அவர் சொல்ல வர சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ன, இது வந்து
உண்மையாவே இப்ப என்ன விஷ பிரச்சனைன்னு சொன்னா, அவர் மக்களை ஒரு கடவுளாயும் மக்களுக்கு சேவை செய்ய வந்த அரசியல்வாதிகளை தான் அவர் மெயினா, அதாவது நீங்க இப்படித்தான் செயற்படணும், இப்படித்தான் அவைக்கு தான் நிறைய கட்டு, மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து மக்களுக்கு தான் நிறைய கட்டுப்பாடுகள் இது எழுப்பினோம். இவர் வந்து
மக்களை சும்மா வேற லெவல்ல கவனிக்கிறார்.
அரசியல்வாதிகளுக்கு தான் முழு முதல் ஒரு கடும் இறுக்கத்தை கொடுத்திருக்கிறாரு.
அவ எல்லாரும் திணறி போயிருக்கணும் என்ன சார்.
செம கோவத்துல செம கோவத்துல இருக்கணும். ஆனா சில நேரம் இவரையும் தங்களோட வலைக்குள்ள விழுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. எனக்கு போக போக தான் தெரியும் அவர் என்ன இவர் அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்பாரோ இல்லை அவற்றை பக்கம் சாய்வாரோன்றது.
மற்றது வந்து இவர் சொன்ன இது முதலாவது விஷயம் நான் சொன்னது.
ம்
இன்னொரு விஷயம் சொல்லி இருக்கிறார், அதை கேளுங்க.
ம்
சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க முடியாமல் உள்ளது. இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவ விட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பல்வகை தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டி எழுப்புவோம்னு சொல்லி இருக்கிறார்.
ம் நல்ல விஷயம். நீங்க கொஞ்சம் சுத்த தமிழ்ல சொல்றீங்க, அவர் சொன்னதை அப்படியே சொல்றீங்க.
ஆஹ்
சரி, ஓகே. இப்ப என்ன என்ன விஷயம் சொன்னா, பாதுகாப்பு என்ற ஒரு சம்பந்தப்படி இதுக்கு வந்தோம்னு சொன்னா, ஜனாதிபதி அவருக்கு பாதுகாப்பே தேவையில்லை, தனக்கு ஒரு பாதுகாப்பே தேவையில்லை. அந்த முக்கிய ஜனாதிபதி உண்மையாக சொல்லப்போனா ஜனாதிபதியா வார சாதாரணமா ஒரு ஆளே தனக்கு அவ்வளோ பாதுகாப்பு வேணும் இது வேணும்னு இருப்பினான். இவர் ஜனாதிபதியா வந்து தனக்கு தனக்கான பாது மற்ற அமைச்சர்கள் பழைய முன்னாள் ஜனாதிபதி எல்லாற்ற பாதுகாப்பையும் எடுத்துட்டார். சாரி, அவைக்கான பாதுகாப்பை எடுத்துட்டார் என்று சொல்லி த தந்த பாதுகாப்பை வச்சிருக்காரு சொல்ல தனக்கான பாதுகாப்புமே இல்லை.
ஆஹ் இப்ப அவை
அவர் இது இது நாள் வரைக்கும் ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்துல இருந்த ஜனாதிபதி அந்த பாதை ஆஹ் அது மறந்துட்டேன் நானும்.
இல்ல ஒரு பாதை என்ன பேர் அதுக்கு நான் ஆஹ்
ஜனாதிபதி மாளிகைக்கு அருகே அதை சுத்தி வர இருந்த பாதை அது இது நாள் வரைக்கும் மூடப்பட்டு இருந்தது, ஆஹ் எல்லாமே மூடப்பட்டிருந்தது.
இந்த சென்ட்ரல் பேங்க் இருந்த அதுகளை பக்கத்துல அந்த ரோடு
இவர் வந்துதான் அந்த பாதைகளை திறந்து விட்டு Anurakumaara Dissanayake பதவியேற்று இவ்வளவு நாளைக்குள்ளேயும் என்னென்ன செய்தவர்னு சொல்லுவோம் உங்களுக்கு.
திறந்திருக்கிறார்.
இந்த ம்
இவர் வந்து முதலாவது எல்லாரும் சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம் வந்து இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமரா அவர் யாரை கொண்டு வந்தவர்?
ம்
ஹரிணி அமரசூரிய அவர்களை கொண்டு வந்திருக்கிறார்.
கருணி ம்.
அது வந்து ஒரு
அது இது இது நாள் வரைக்கும் வந்த பிரதமர் எல்லாம் அவன் அம்மாவோ அப்பாவோ ஒரு ஆள் அரசாங்கத்துல இருந்து தான் குடும்பம் ஒரு ஆள் ஜனாதிபதியா இருந்த பட்சத்துல அவையில் பிரதமராக வந்திருக்கிறார்.
ஓ அவன் குடும்ப ஓ
ஆனா இவ மு- எந்த அரசியல் பின்புலமுமே இல்லாம வந்த ஒரு பெண் பிரதமர்.
இது ஆ, அதோட ஊழல் ஒன்றும் இல்லாத ஒரு சாதாரணமா ஒரு நீதிக்காக இதன்றவான்னு சொல்லினோம் அவாவ.
ஆ. ம் ம் ம்
மற்றது வந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு அஹ், பொது தேர்தல் வந்து நவம்பர் பதினாலாம் தேதி என்று திகதி குறிச்சிருக்கிறார்.
ம் ஆனா உண்மையா சொல்ல போனா நவம்பர் பதினாலு விடாம டிசம்பர்ல கொண்டு வந்து வச்சிருந்தா அஹ் எங்களோட வாக்குகள் கொஞ்சம் ஒரு ஆளுக்கு விழக்கூடிய சந்தர்ப்பம்.
ஆ.
இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, ட- டிச அஹ் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எங்களோட முக்கியமான ஒரு நாள். எங்களோட அரசியல் கைதிகள் எல்லாம் அதை, அரசியல்வாதிகள் எல்லாம் அதை வச்சு தான் எங்களோட ஓட்டுகள் எல்லாம் மீன்றவ.
ஆ, ஆ, ஆ. ம்.
அப்ப அந்த நாளுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து வச்சபடியா ஆஹ் எப்படி ஓட் விழப்போகுது எல்லாமே நீ அதை குறி வச்சு தான் ஓட் கேட்பினோம். நாங்கள் வந்தால் அந்த நாளை கொண்டாட விடுவோம் அப்படி இப்படின்னு தான் இவர் வந்து செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்றதுதான் நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆஹ் சரி சொல்லுங்க.
பாப்போம். அடுத்தது வந்து கொண்டு வந்திருக்கிறார் ஆன்லைன் விசா நடைமுறையில சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
நாட்டு மக்கள் இலங்கைக்கு வரணும்னா விசா எடுக்கணும், அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அந்த விசா தனியார் கம்பெனியில இருந்தது.
ஆ.
ஒரு தனி அது அவர் அந்த தனியார் கம்பெனி கொடுத்துட்டா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
தனியார் கம்பெனியில இருந்தது, அது லைன்ல இருக்கணும், பெரிய பெரிய சிக்கல்கள் எடுத்து தான் அந்த விசாக்கள் எடுக்க முடிஞ்சது. ஆனா முதல் அதுக்கு முதல் இப்பதான் அந்த தனியார் கம்பெனி போனா அதுக்கு முதல் அரசாங்கத்தின் கையில இருந்து ஆன்லைன் மூலமே எல்லா விசா சிஸ்டங்களும் இருந்தது. இப்போ மீ திருப்பியும் அதை ஆன்லைன் மூலம் கொண்டு வந்து அரசாங்கத்தின் வசப்படுத்தி ஆன்லைன் மூலமே செய்துட்டார்.
ஆ.
அது ஒன்று அவர் செய்தது.
அடுத்தது வந்து விவசாயிகளுக்கான உர மானியத்தையும் மீனவர்களுக்கான எரிபொருள் மானியத்தையும் நேரடி பண பரிமாற்றம் மூலம் வழங்குறதுக்கு அரசு தீர்மானிச்சிருக்கு.
ஆஹ் ம- அது என்னன்னு சொன்னா ஆஹ் பதினையாயிரம் ரூபா தான் ஆஹ் உர மானியமா இருந்தது.
ஆ.
இப்ப இருபத்தி ஐயாயிரம் ரூபாவா மாத்தி இருக்கிறார்.
மற்றது மரக்கறிகள விலை, குறிப்பா முட்டையின் விலை. முட்டையின் விலை ஐம்பது ரூபாவில இருந்திருக்கு சக்தி.
ம், ஆ.
இப்ப வந்து இருபத்தி சொச்சம் விலை வந்திருக்கு.
ஆனா விற்கணும் அந்த விலையை ஆ ம்.
ஆ, நான் பார்த்தேன், நான் கொழும்பில ஏதோ ஒரு சந்தையில வந்து அவ்வளவுக்கு விலை குறைஞ்சிருக்கு. ஆனா இனியும் குறைக்கணும். அப்படி குறைக்காட்டி
முட்டை விலை குறைஞ்சிச்சுன்னு சொன்னா இனி மேஸ் விலை குறைக்கணும், அப்படி நிறைய விலையை குறைக்கணும்.
ஆ, மற்ற கொத்து ஃப்ரைட் ரைஸ் அதுகள் விலையெல்லாம் குறைஞ்சிட்டேன்னு சொல்லினோம்.
பார்ப்போம். ஆ,
ஆனா உண்மையா பொய்யோ தெரியாது.
ஆ. ஒன்பது மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்களை தெரிவு செய்திருக்கிறார். இவர் வந்த உடனே அதிரடியா செய்த விஷயம் என்னன்னு சொன்னா, வாகனங்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர் அமைச்சர் அதிகாரிகள், அஹ், ஜனாதிபதிக்கு கீழே இருந்த எல்லாற்ற வாகனங்களையும் கொண்டு வந்து ஒப்படைக்க சொல்லிட்டார். அஹ்,
ஆனா அதுல கணக்க மிஸ் ஆகுதுன்னு சொல்லினோம் நாங்க.
இருபது இருபத்தஞ்சு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது வாகனம் ஏதோ வந்திருக்கு போல, அதுல இருபது வாகனம் ஏதோ மிஸ் ஆகுது.
அதெல்லாம் தேடுதல் நடவடிக்கைகள்ல நிக்கணுமாம் இப்ப.
இப்ப என்ன பாடியன்னு சொல்லி பார்க்க போனா, அமைச்சர்கிட்ட வீட்டு வேலைக்காரனுக்கும் அரசாங்கம் என்ன ஜனாதிபதி வீட்டு வேலைக்காரனும் தோட்ட வேலை செய்தவன்ல இருந்து எல்லாரும், அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் தனக்கு தேவையான எல்லாரையும் அஹ், தங்களோட தனக்கு ஒரு ஏதாவது ஒரு பதவியை கொடுத்து கொடுத்து, பதவியே இல்லாத பேரை பதவிகளை கொடுத்து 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 எல்லாருக்குமே ஒரு கார், அதுக்கான எரிபொருள், அதுக்கான சம்பளம், அப்படி இப்படின்னு எல்லாருக்குமே கொடுத்து அஹ், ஒவ்வொரு வேலையை வச்சு வாகனங்கள் நிறைய கொடுத்து, இப்போ இதெல்லாம் மக்களின் வரியில தான் இது நடந்திருக்கு.
அதுக்கான ஆஹ் அதான் அதான்
இனி அ- அது சொல்லியிருக்கோம், இப்படியெல்லாம் இனி வாகனங்கள் கொண்டு வந்து விட்டா அதுக்கான அரசை அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று.
எடுக்கும்
இப்ப அந்த கொண்டு வந்து விடப்பட்ட வாகனங்களும் இனி அரச சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் என்று சொல்லியிருக்கணும்.
பயன்படுத்தப்படுமா. மற்றது வந்து இன்னொரு விஷயம் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம் ம்
அரசியல்வாதிகள் வந்து பாடசாலை நிகழ்வுகள்ல இப்ப நாங்க சீஃப் கெஸ்டா ஸ்பெஷல் கெஸ்டா எல்லாம் கூடுதலான ஆட்கள் அரசியல்வாதிகளை கூப்பிடுவினோம்.
ம் ஆ ஆ அரசியல்
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
அது உண்மையா
ஏனெண்டா அதுக்கு இப்ப செலவழிக்க போறதுகள் கூட பாடசாலை மாணவர்கள்ட்ட இப்ப காசு அறவிட வேண்டி இருக்கும்.
கூட
இப்படி பெரிய கெஸ்ட் வரினமெண்டா.
முந்தி உண்மையாவே முந்தி எங்களுக்கு சரஸ்வதி பூசை அப்படி இப்படி சொல்லி பள்ளிகளை சொல்லி வீட்டை இந்த காசு ஒன்னியாங்கலாம் சரியான கஷ்டமான நேரங்கள் அப்படி காசுங்க நாங்க வீட்டை போய் காசு கேட்போம், அம்மா அது காசு இது காசு நவையில் தரேக்கா நவைன்ற கஷ்டங்கள் இருக்கும்.
ஆஹ் இப்ப ஒரு பரிசளிப்பு விழா. ஆஹ் இப்ப ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்கு தானே.
இப்ப அப்படி
கவர்மெண்ட் ஸ்கூலில பிள்ளைகளை சேர்க்கிறதே காசு இல்லாம இலவசமா கல்வி கற்கிறதுக்கு என்ன.
ம் இப்ப எல்லா எல்லா எந்த காசுமே வேண்டக்கூடாது எந்த அரசு. ஆனா உண்மையாவே கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியா வந்த உடனே ஒரு இது செய்ய சொன்னவர் என்னன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு, எந்த பாடசாலைகளிலும் எந்த அரசியல்வாதிகள போட்டோவும் இருக்கக்கூடாது, புத்தர்ட போட்டோ மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னார்.
ஆஹ்
அதே மாதிரி இவர் எந்த அரசியல்வாதிகளையுமே உள்ளுக்கு எடுக்கக்கூடாது இந்த ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
மற்றது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறார்.
ம்
அரச வேலையாட்கள் வந்து அரச ஊழியர்கள் வந்து பொதுமக்களை வச்சு சில விஷயங்கள்ல இழுத்தடிப்பினம் தானே.
ம் ஆ ம்
ஏஜி ஆபீஸ் போனா இழுத்தடிக்கிறது, மற்றது ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்க்க போனா சில பேருக்கு போய் அட்மிட் ஆகவே பயம். அந்த நர்ஸ் ஆக்கள் இப்படி எல்லாம் கதைப்பினம், தகாத வார்த்தைகளால் கதைப்பினம், இவைக்கெல்லாம் இனி தண்டனை இருக்குதா? இனி நான் நினைக்கிறேன் எங்க பார்த்தாலும் உடனே போலீஸுக்கு தான் போன் வரும், இவைய வந்து கைது செய்யுங்க.
லைன் இல்ல உண்மையான விஷயம் இவற்றை அரசாங்கம் லைன் என்றது நீ இருக்காது என்றதுதான் முழு விஷயம்.
உம் எல்லாத்தையும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்க வேணும், இழுத்தடிக்க கூடாது.
லைன் என்றது இருக்கக்கூடாது. நீங்க போறீங்க இந்த அளவில் முடிக்கிறீங்க வாரீங்க, போறீங்க இந்த அளவில் முடிக்கிறீங்க வாரீங்க, லைன் என்றதே இல்லை.
ஆஹ் வாங்க.
உண்மையாவே ஒரு நல்ல விஷயம். எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் லைன்ல நிக்கணும், வெயிட் பண்ணணும், அப்படியெல்லாம் இல்லை.
உம் இந்த வயது போன ஆட்கள் எல்லாம் இவ்வளவோ கஷ்டப்படுவினம். ஒரு ஃபோம் கூட ஃபில் பண்ண தெரியாம. நான் ரீசெண்டா ஒரு அக்கான வீடியோல கூட பார்த்தேன்.
ம் ம் ம்
நான் ஒரு ஃபோம் ஃபில் பண்ணாம பண்ண தெரியாம அந்த ஏஜி ஆஃபீஸ்ல இருக்கிற அக்காவை கேட்டவா, வா ஃபில் பண்ணி தர சொல்லு, உங்களுக்கு ஃபில் பண்றதுக்கும் நாங்க இங்க வேலைக்கு வந்திருக்கிறோம், அதோ இதோ அவ பேசினவையாமன்ற ஒரு வீடியோ.
ம்
இனி அப்படியான அநியாயங்கள் எல்லாம் நடக்காது. ஏனென்றா பயம் இருக்கும், பொதுமக்கள் தங்களை பிடிச்சு கொடுத்துடுவினா, தங்களை தண்டனை வழங்க வச்சிடுவினாமன்ட்டு.
நிறைய நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னொரு பிரச்சனை இருக்கு, அவர் செய்யறதுக்கு பாராளுமன்றத்தில் அவருக்கான பெரும்பான்மை இருந்தா தான் இன்னுமே நிறைய விஷயங்கள் செய்ய முடியும்.
உம் உம்
ஆஹ் பார்க்கலாம் அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன் எப்படி சூடு பறக்க போகுதுன்னு. ஆனா உண்மையாவே நீ எல்லாருக்குமே அரசியல் அறிவு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இதுல இருக்கணும். இருந்தா தான் அவருக்கான சப்போர்ட்டுக்கான ஆட்களை நாங்கள் தெரிவு செய்து அனுப்பினா அவர் நல்ல நல்ல விஷயங்களை செய்வார். ஏன்டா தமிழாக்கள் நிறைய பேர் அவருக்கு ஓட் பண்ணி இருக்காட்டியும் கூட அவர் சொல்லி இருக்கிறார், நேற்று வந்து நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். தான் லைப்ரரி யாழ்ப்பாண நூலகத்துக்கு போய்க்க எல்லாரும் நூலகத்துக்கு பாதாணிகளை கலட்டி விட்டு தான் உள்ள ஒரு- அது ஒரு கோயிலா அது ஒரு மாதிரி.
பாதணிகளை கலட்டி விடு. ஒரு கோயிலுக்கு எப்படி போயினமோ அதே மாதிரி
அண்ட் அவ அது நிறைய தமிழ் விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து தமிழர்களுக்கான சில செயற்பாடுகளை முன்னெடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இல்லை.
கவனிச்சது
அவரோட செயற்பாடு அப்படிதான் இருக்கு. முதல்வர் அர்ஜுன் மாதிரி அப்படியே போய் இப்ப எல்- எவரை கேட்டாலும் எந்த எந்த குழந்தைய கேட்டாலும் அனுர திசாநாயக்கா, அனுர திசாநாயக்கா தான்.
அனுரா. ஒரு நான் டிக்டாக்ல அன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். நான் ஒரு சின்ன பிள்ளையாவே என் அப்பா கேட்கிறாரு, ஏன் நீங்க போன் பார்க்க மாட்டீங்க?
ம்.
அனுரகம் அங்கிள் சொன்னவர் போன் பார்க்க கூடாது.
இது முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, சின்ன பிள்ளை பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு போன் பாவிச்ச கொடுத்தா தாய்மாருக்கு தானா தண்டனை அப்படின்னு சொல்லி அவர் நிறைய, அதாவது நாங்க ஒரு சின்ன விஷயம் என்று பார்க்குற எல்லாத்தையுமே அவர் ஒரு ம்,
என்னண்டு அவர் இவ்வளத்தையும் எப்படியெல்லாம் யோசிச்சு ஒரு நடைமுறைக்கு கொண்டு வரன்றது எவ்வளவு கஷ்டம்.
மற்- மற்றதும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெத்திலாக்கு துப்புறது, தூசணங்கள் ப- பேசுறது, அதுக்கெல்லாம் அடிச்சிருக்காரு ஆப்பு.
என்ன உம் பேசுறது எல்லாத்துக்குமே தண்டனை தான். இனி நீங்க இனி இந்த நாடு வந்து ஒரு சிங்கப்பூரா மாற போகுது.
ஆனா இன்னொரு விஷயம் கூட தெரியுமே, இன்னொரு விஷயம் கூட தெரியுமே, அப்படிதானே சொல்லாதீங்க.
என்ன
அந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பத்து பத்து ஸ்பை உருவாக்கி இருக்கிறார் இல்லையா? ஒரு மாவட்டத்துக்கு பத்து ஸ்பை உருவாக்கி இருக்கார். இந்தியாவில் நானும் ஒரு ஸ்பை வெளியில சொல்லிடுறாங்க. ஏண்டா வ- வெளியில சொல்லக்கூடாது ஏண்டா அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ நாங்கள் எவனோ பார்த்தாலும் எவன்கிட்ட போனாலும் நான் தான் ஸ்பை, நான் தான் ஸ்பைன்னு சொல்லி கொண்டு திரியிறான் இப்போ ஊருக்கா.
அதே ஆஹ்
இப்போ அதே மாதிரி ஆனால் உண்மையாகவே நான் ஸ்பை தான்.
எனக்கு இது கேள்விப்படையில, நான் இதை கேள்விப்படையில.
ஆஹ் அது உங்களுக்கு தெரியும், குழந்தைகளுக்கு தெரியாது. இப்போ நாங்கள் நீங்கள் இனி என்ன இதெல்லாம் நாங்கள் உடனே
உங்களுக்கு சாப்பாடு தண்ணி தராட்டிலும் உடனே சொல்லுவீங்களோ?
சரி ஓகேப்பா, மழை பெய்து கொண்டிருக்கா, நல்லா இருக்கு.
மற்றது மழை பெய்து கொண்டிருக்கு பாருங்க, மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு உண்மையாவே கடற்கரை வேற லெவல்ல இருக்கு.
கடற்கரையை பார்த்துக்கொண்டு தான் கதைச்சு கொண்டிருக்கோம். நாங்கள் காட்டுறோம். இது எங்கட வியூ, இது எங்கட வியூ. நாங்கள் டெய்லி வீடியோ எடுக்கிற இடம்.
ஒரு ஜனாதிபதி என்றா எப்பவும் ஒரு என்ன விலை உயர்ந்த ரக ஆடைகளை அணிஞ்சு விலை உயர்ந்த அப்படி ஒரு என்னண்டு ஒரு ஹை லெவல்ல நாங்கள் பார்த்தது வழக்கம்.
ஆஹ் பெரிய பிரம்மாண்டமா.
ஆனா எனக்கு வேற பாக்கிகள் எல்லாமே ஏதோ ஒரு சிம்பிளிசிட்டி ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சாதுவா என்னன்னு சொல்ற ஒரு நார்மலா சக மனிதர்கள் மாதிரி எங்களோட இருக்கிற ஆட்கள் மாதிரி தான் அவரும் இருக்கிறார். அதுல அவன் குடும்பமும் வந்து சரியான ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவர் ரெண்டெல்லாம் இப்ப பரபரப்பா நியூஸ் போய் கொண்டு வந்தது. அதுலதான் எங்களோட தவறுன்னா தச்சியெல்லாம் அந்த அவற்றை ஊரை காட்டுவோம், அவற்றை வீட்டை வெளியில நின்று காட்டுவோம்னு வீடியோ எடுக்க போய்க்கல, அவற்றை வீட்டுக்கே போய் டீ குடிக்கிற அளவுக்கு அவர் அவற்றை இது இருந்திருக்கு.
ம், ம்.
அவர் அதையே தன்னால நம்ப முடியலன்னு சரியான சந்தோஷமா இருக்கிறாரு. என்ன அவன் உபசரிப்பை பார்த்த நீங்களே அந்த வீடியோல?
ஆஹ் ஆனா ஆனா மக்களுக்கு அவர் நிறைய இதை அரசியல் இப்போ என்னன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச, அஹ், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருக்கு அவருக்கு தான் ஒரு க- கடும் போன முறை ம- ஜனாதிபதியா வ- ரணில் விக்ரமசிங்கம் யாரோ இதுல வந்து அந்த அவற்றை பாதுகாப்பையும் நாங்க அஹ், எடுக்க போறோம்னு சொல்லி இல்லை இல்லைன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவருக்கு பாதுகாப்பு இருந்தது.
ம்
இப்போ இவர் வந்து அவருக்கான எஸ்டிஎஃப் பாதுகாப்பு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டேன், பாதுகாப்பே இல்லை இப்போ. ஆனால் இப்போ ரணில் விக்ரமசிங்கே அவர் ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கிறார். தனக்கு ஏதோ அறுநூறு பாதுகாவலர்கள் தேவை, ஏதோ ஹெலிகாப்டர் தேவை, அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ பெரிய பில் ஏதோ கொடுத்துருக்கிறாராம். அதை பற்றியெல்லாம் இப்போ நியூஸ் வந்து கொண்டு இருக்குது.
அதுக்கு அவர் என்ன ரிப்ளை பண்ணினார்?
அது இன்னும் கொடுக்கல, நீ தான் கொடுக்கணும்.
மற்றது வந்து வெளிநாட்டவர்கள் கணக்க பேர் ரெடியா இருக்கிறவங்க எங்க நாட்டுக்கு, எங்க நாட்டின் கடனை அடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு
முதலீடு முதலீடு ஹெல்ப் பண்ணுறது இல்லை. என்ன இப்போ மழை பெய்து கொண்டு இருக்குது. நீ நிறைய கதை அவரை பற்றி கதைச்சா நிறைய கதைச்சு கொண்டு இருக்கலாம். அப்படி அவர் செய்து கொண்டிருக்கார். இப்போ நான் இன்றைக்கு இங்கேருந்து கதைச்சு கொண்டிருக்க புதுசாக ஏதாவது செய்வார், நாளைக்கும் செய்வார்.
ஆஹ்
அப்போ அதெல்லாம் சொல்லி கொண்டு இருக்க
சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனா அவ்வளவு நேரம் நீங்க பார்க்க மாட்டீங்க.
பார்க்க மாட்டீங்க. சரி, ஓகே. நீ என்னென்ன செய்கிறார், அவற்றை ஆட்டம் எப்படி இருக்குது, நீ பாராள பா ஆனால் இவ அவருக்கு பாராளுமன்ற எலெக்ஷனில் அவருக்கான அதிக வா வாக்குகள், அவருக்கு அதிக ஆசனங்கள் கிடைச்சா தான் அவரால் முடியும்.
இன்னும் புதுசு புதுசா என்ன நடக்க போகுது
பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. சரி, ஓகே.
தொடர்ந்து மேதா சுட சுட சுவாரஸ்யமான தகவல்கள் வந்துச்சுன்னா நாங்க அப்டேட் பண்றோம். என்ன
அது இப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் எங்கள் வீடியோக்களை
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றது பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப், கமெண்ட்.
அடுத்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவையும் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். புது புது வீடியோக்கள், வித்தியாசமான வீடியோக்கள்ல இனி வரும் காலங்களில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.
Anurakumaara Dissanayake Jai. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கேஜியா. நாங்கள் வீடியோ எடுத்தது இந்த பிளேஸ்ல இருந்து தான்.
நாங்க எங்களோட பேக் எல்லாம் நனைஞ்சிட்டு
ஒரு அழகான கடற்கரை, உண்மையாக பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். மழை
நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போகலாம் போல இருக்கு.
மழை தூறி கொண்டு இருக்குது. இது தெரிந்தால் நான் உங்களை முதலே காட்டியிருப்போம். இது எங்களோட பிளேஸ். வணக்கம் கேஜியா, மழை வருதோ?
வணக்கம். மழை நாங்க வந்ததுல இருந்தே தூரி கொண்டுதான் இருக்கு.
ஆ
சக்தின டிஷர்ட்டை பாத்தீங்கன்னா தெரியும் வீடியோல என்ன ஒரு அழகான.
ஆ ஒரு நல்ல அழகான எங்களுடைய இந்த அழகான இடத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நாங்கள் பெருமை அடைகிறோம்.